மதுரை பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜை ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் மதுரை திருப்புறங்குன்றத்தில் அமைந்துள்ள பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன இதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர் மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை சார்ந்ததும் திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் அமைந்துள்ளதுமான அருள்மிகு பால்சொனை கண்ட சிவபெருமான் திருக்கோவிலில் கார்த்திகை அமாவாசை சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன முன்னதாக பஞ்சலிங்கம் முன்பு புனித குடங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதன் தொடர்ச்சியாக நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது இதன் தொடர்ச்சியாக லிங்கத்திற்கு பால் தயிர் பஞ்ச திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது பூஜையில் இருந்த புனித நீர் குடங்கள் மங்களவாதியங்களுடன் சங்கோலி முழங்கிட ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு பஞ்சலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சிவபெருமானுக்கு தீபாரதனை காட்டப்பட்டது இதில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர் மேலும் சிறப்பு பூஜை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது